குட் மார்னிங் அம்மா. இன்றைக்கி நாங்கள் உங்கள்கிட்ட ரொம்ப கோவமாக இருக்கோம். என்னென்னா, நாங்கள் வந்து டெய்லி கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த பூனைக்கெல்லாம் ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சுருக்கேள். வர வர வந்து அது எங்களை மதிக்கிறதே இல்லை. எங்கள் இடத்துல எப்போ பாரு அதுவே வந்து படுத்துக்கிறது, எனக்கு போட்ட காராபுந்தி எடுத்து சாப்பிட்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா. அதோடு இல்லை, நீங்கள் வந்து எங்களை பற்றி க்ரோ ஸ்டோரிஸை விட இப்போல்லாம் வந்து கேட் ஸ்டோரிஸ்னு நிறைய அதுதான் போடுறலாம் எல்லாரும், அது வேற சொல்கிறா. எங்களுக்கு ரொம்ப கோவமாக இருக்குமா. போங்கோ, எனக்கு தெரியாது என்ன பண்ணுவேளோன்னு. பாருங்கோ, நீங்கள் கொடுத்த இடம், நான் எவ்வளோ கத்தினாலும் அது அந்த இடத்த விட்டு கூட நகரவே மாட்டேங்கிறது. அழும்பு மாதிரி அங்கேயே படுத்துன்னு இருக்கு. சுத்தமாக எனக்கு இது ரொம்ப பிடிக்கவே இல்லைம்மா. ஆமாம், நான் சொல்லிட்டேன், என்ன பண்ணுவேளோ தெரியாது. நீங்கள் அதுக்கு எங்கே வேணால் வச்சு சாதம் போடுங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு சாதம் போடுற இடத்துலையும் காராபந்தி போடுற இடத்துலையும் அதை வந்து படுத்துக்க விடாதீங்க. எங்களுக்கு கோவம் கோவமாக வருது. ஆமாம், என்ன பண்ணுறதுனே புரியல. இன்னும் ஒரு 4 நாள் வேறு இருக்குது. அதுக்குள்ளே இது இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறது. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா உங்கள் இஷ்டம். ஓ, என்ன இப்போ எனக்கு காராபந்தியை கொண்டு வைக்கிறேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் ஒன்றும் திங்க மாட்டேன் போங்க. இல்லைடா செல்லம், நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் நான் வந்து பூனையை வந்து ரொம்ப இங்கே வர விடலை, ஓகேவா? கோச்சுக்காத. நீ என்கிட்ட கோச்சுன்ட்டா நான் எங்கே போகிறது சொல்லு. அதுதானே பார்த்தேன், செல்ல குட்டிடா நீ, நீ போய் என்கிட்ட கோச்சுன்னு இருப்பியா? எனக்கு தெரியுமே, நான் வளர்த்த குழந்தையாச்சே நீ. சமத்தா சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து எப்பவும் போல் ஜாலியாக வா. Okay, bye, good day.